கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தரம் இல்லாத வேலை நடைபெறுவதை கண்டித்து பொதுமக்களுடன் இணைந்து 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தரம் இல்லாத வேலை நடைபெறுவதாகவும், சொந்த ஊராட்சியில் 25 ஆண்டுகள் பணிபுரிந்து கொண்டு முறைகேடு செய்யும் ஊராட்சி செயலாளர்களை இடமாற்றம் செய்யாமலும், சோழபாண்டியபுரம் ஊராட்சியில் ஊழல் முறைகேடுகள் செய்து பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட பெருமாள் என்பவரை அதே ஊரில் பொறுப்பு வழங்கியதை கண்டித்தும், திருக்கோவிலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜே. கண்ணன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பல்வேறு கிராம பொதுமக்களுடன் இணைந்து 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் டேவிட்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் நல்வினை விஸ்வராஜ் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திருக்கோவிலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாகவும், அதற்கு துணை போகும் வட்டார வளர்ச்சி அலுவலர் கண்ணன் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். உளவு வேலையை பார்க்கின்ற, உளவு வேலையை பார்க்கின்ற ஊதாரித்தனத்தை கண்டிக்கின்றோம், ஊதாரித்தனத்தை கண்டிக்கின்றோம். வரமாட்டோம், விடமாட்டோம். போட்டுட்டா, போட்டுட்டா, பட்ட நாமம் போட்டுட்டா, திருடிட்டா, திருடிட்டா, மக்கள் பணத்தை எல்லாம் எடுத்துட்டார், எடுத்துட்டார். மாவட்ட ஆட்சியரே.